jayalalithaa வை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பதே தன் வாழ்நாள் லட்சியம் என்று சத்தியம் செய்து கொண்டார் நடராஜன். அதற்கான வழிகள் அத்தனையையும் அவரே உருவாக்கினார். வழிகளில் வந்த தடைகளையெல்லாம் வெட்டி வீழ்த்தினார். நடராஜன் ஒருபோதும் சந்தர்ப்பங்களுக்காக காத்திருக்கவில்லை. ஜெயலலிதாவையும் காத்திருக்க விடவில்லை. காரியத்தில் இறங்குவோம், சந்தர்ப்பம் கனிந்து வரும் என்று முழுமையாக நம்பினார். தான் நம்பியதையே ஜெயலலிதாவையும் நம்ப வைத்தார். நடராஜனின் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆரின் உடல்நிலை மீண்டும் பாதிக்கப்பட்டது. இரண்டாவது முறையும் சிகிச்சைக்காக அமெரிக்கா புறப்பட அவர் தயாரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்து திரும்பிய எம்ஜிஆர் சிறிது நாட்கள் நலமாக வலம் வந்தார். ஆனால் உள்ளுக்குள் அவரது உடல் நாளுக்கு நாள் பழுதாகிக் கொண்டே வந்தது. முதுமை ஒருபுறம் அவரை உருக்கி எடுத்தது. எம்ஜிஆரின் இந்த பிரச்சனைகளை துல்லியமாக கணித்துக் கொண்டே வந்தது நடராஜன், ஜெயலலிதா, சசிகலா கூட்டணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றபோது ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதாவை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுத்தார். ஜெயலலிதாவுக்கான கட்சி நிகழ்ச்சிகளை குறைத்தார். டெல்லியிலிருந்த தமிழ்நாடு இல்லத்திலிருந்து ஜெயலலிதாவை துரத்தினார். எம்ஜிஆர் திரும்பும் வரை கட்சியிலிருந்து ஜெயலலிதாவை ஓரம் கட்டி வைத்திருந்தார் ஆர் எம் வீரப்பன். அதை போன்றதொரு நிலை இனி ஒரு நாளும் ஜெயலலிதாவுக்கு கட்சிக்குள் வரக்கூடாது என்று தீர்மானித்து அதற்கான வேலைகளில் சசிகலாவும் நடராஜனும் இறங்கினார்கள். ஆர் எம் வீரப்பனின் அந்த செயல்களால் ரணமாகி போயிருந்த ஜெயலலிதாவும் அவரை பழி தீர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்தார். கட்சியிலும் ஆட்சியிலும் ஆர் எம் வீரப்பனின் ஆதிக்கத்தை காலி செய்தால்தான் ஜெயலலிதாவால் அதிகாரத்தை பெற முடியும் என்பதை உணர்ந்த இந்த கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குக்கு பிறகு ஆர் எம் வீரப்பனுக்கு பொறி வைத்தது. அதில் ஆர் எம் வீரப்பன் மட்டுமல்ல, அவருடைய ஆதரவாளர்களும் வரிசையாக வந்து விழுந்தனர். பத்து அமைச்சர்கள் பதவி நீக்கம். எம்ஜிஆர் அதிரடி. அறந்தாங்கியை சேர்ந்தவர் துரையரசன், எம்எல்ஏவாக இருந்தவர். இடையில் அதிமுகவுக்கு வந்தவர். அதிமுகவில் இருக்கும் போதே திமுக தலைவர்களையும் அதிமுக தலைவர்களையும் ஒன்றாக மேடையேற்றி பிரம்மாண்ட விழா ஒன்றை அறந்தாங்கியில் நடத்தினார். அதில் ஆர் எம் வீரப்பன் கலந்து கொண்டார். திமுக தலைவர்கள் சிலரும் கலந்து கொண்டனர். என்ன நோக்கத்தில் ஆர் எம் வீரப்பன் அந்த விழாவில் கலந்து கொண்டார், அறந்தாங்கி துரை எதற்காக அந்த விழாவை ஏற்பாடு செய்தார் என்பது யாருக்கும் புரியாத புதிர். ஒருவேளை அறந்தாங்கி தொகுதியில் தனிக்காட்டு ராஜாவாக வலம் வந்த திருநாவுக்கரசை மட்டம் தட்டுவதற்காக ஆர் எம் வீரப்பன் அதில் கலந்து கொண்டிருக்கலாம். அவர் கலந்து கொண்டதோடு அமைச்சர்கள் வெள்ளூர் வீராசாமி, கோவேந்தன் உள்ளிட்டவர்களையும் கலந்து கொள்ள வைத்தார். ஆர் எம் வீரப்பனின் இந்த செயல்பாடு திருநாவுக்கரசரை அதிகமாக காயப்படுத்தியது. கொதித்து போனவர் ஜெயலலிதாவிடம் விவரத்தை சொன்னார். எம்ஜிஆரிடம் போய் முறையிட்டார். ஆர் எம் வீரப்பன் அந்த விழாவில் கலந்து கொண்டதே தவறு, மற்ற அமைச்சர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது அதைவிட மிகப்பெரிய தவறு. இதை நீங்கள் கண்டிக்க வேண்டும் என்று எம்ஜிஆரிடம் எடுத்துரைத்தனர். இந்த விவகாரத்தை ஜெயலலிதாவும் தனது வழக்கமான பாணியில் எம்ஜிஆரிடம் எடுத்து சொன்னார். ஆர் எம் வீரப்பனை தலையில் தட்டி வைக்கவில்லை என்றால் அது கட்சிக்கும் உங்களுக்கும் ஆபத்து என்று எம்ஜிஆரை அச்சுறுத்தினார். நடராஜன் இந்த விவகாரத்தை ஆர் எம் வீரப்பனுக்கு எதிரான பிரச்சாரமாகவே பரப்பினார். உடல்நிலை, ஜெயலலிதாவின் நடவடிக்கைகள், அமைச்சர்களின் செயல்பாடுகள் போன்றவற்றால் அந்த நேரம் எம்ஜிஆரும் கொஞ்சம் சஞ்சலமாகவே இருந்தார். எல்லோரையும் சந்தேகத்துடனே அணுகினார். தன் நிழலை கூட நம்புவதற்கு எம்ஜிஆர் அஞ்சிய காலகட்டம் அது. அதனால் சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு கிளம்பும் முன் கட்சியில் ஆட்சியில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கும் அவர் வந்திருந்தார். அவருடைய உதவியாளர் பரமசிவத்திடம் இரண்டு விரல்களை காட்டி இரண்டு பேரை பதவி நீக்கம் செய்யுங்கள் என்று சொல்லி ஏற்கனவே எம்ஜிஆர் சொல்லியிருந்தார். அப்போது எம்ஜிஆர் சரியாக பேச முடியாத நிலையில் இருந்தார். அதனால் அதிகபட்சம் சைகைகளில்தான் அவரது உத்தரவுகள் வரும். எம்ஜிஆர் சொன்னதை உறுதிப்படுத்திக் கொள்ள பரமசிவமும் தனது இரண்டு விரல்களை உயர்த்தி காட்டி இரண்டே பேர்தானே என்று அழுத்தி கேட்டு உறுதிப்படுத்திக் கொண்டார். ஆனால் அதன் பிறகு எம்ஜிஆர் காதுகளுக்கு அன்றாடம் வந்த தகவல்கள் இரண்டு பேர் மட்டும் இருந்த அந்த பட்டியலின் நீளத்தை நீட்டிக்கொண்டே போனது. இரண்டு நான்காகி நான்கு எட்டாகி இருந்தது. அந்த நேரத்தில்தான் ஆர் எம் வியின் விவகாரத்தை திருநாவுக்கரசும் ஜெயலலிதாவும் கொண்டு வந்தனர். அதனால் ஆர் எம் வியையும் அந்த பட்டியலில் சேர்த்து பத்து என்ற எண்ணிக்கையை ரவுண்டாக்கி பத்து அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்தார் எம்ஜிஆர். கட்சிக்குள் ஜெயலலிதாவின் கனவுகளை காலி செய்வதற்கு வேலை பார்த்துக் கொண்டிருந்த ஆர் எம் வீரப்பன் அதிகாரம் இழந்தார். அவமானத்தால் கூனி குறுகி போனார். துணை முதலமைச்சர் ஜெயலலிதா நடராஜன் போட்ட திட்டம். ஆர் எம் வீரப்பனின் அதிகாரம் பறிபோய்விட்டது. எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்கிறார். முதல்வர் நாற்காலியை கைப்பற்ற இதை போன்றதொரு ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்காது என்று கணக்கு போட்ட நடராஜன் அடுத்த வேலைகளில் கவனம் செலுத்தினார். முதலமைச்சர் நாற்காலியை எம்ஜிஆர் விட்டுத்தர மாட்டார் என்பது நடராஜனுக்கும் ஜெயலலிதாவிற்கும் தெரியும். அதனால் துணை முதலமைச்சர் நாற்காலியில் ஜெயலலிதாவை இப்போதைக்கு அமர்த்தலாம், முதலமைச்சர் நாற்காலியை பின்னால் பார்த்துக் கொள்ளலாம் என்று கங்கணம் கட்டி களத்தில் இறங்கினார் நடராஜன். ஆர் எம் வீரப்பனுக்கு எழுபது எம்எல்ஏக்களின் ஆதரவு இருக்கிறது. எம்ஜிஆரின் உடல் நலம் மோசமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஆர் எம் வீரப்பனை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கியுள்ளார். அதில் அவமானம் அடைந்த வீரப்பன் எம்ஜிஆருக்கு எதிராக நிச்சயம் செயல்படுவார். அவர் அமெரிக்கா சென்றதும் ஆர் எம் வீரப்பன் கட்சியை உடைப்பார், ஆட்சியை கைப்பற்றுவார். அதை தடுத்து கட்சியையும் ஆட்சியையும் பத்திரமாக பாதுகாக்க வேண்டுமென்றால் எம்ஜிஆரை போல் செல்வாக்கு உள்ளவர் கையில் அதிகாரம் இருக்க வேண்டும். அதனால் ஜெயலலிதாவை துணை முதலமைச்சராக மாற்ற வேண்டும் என்று பிரச்சாரத்தை நடராஜன் முன்னெடுத்தார். நடராஜனின் இந்த யோசனை ஜெயலலிதாவிற்கு பிடித்து போனது. அதனால் இதன் சாரத்தை எம்ஜிஆரிடம் கொண்டு சென்றார். ஜெயலலிதா அதை நேரடியாக செய்யாமல் திருநாவுக்கரசு மூலம் செய்ய வைத்தார். உண்மையிலேயே அப்போது ஆர் எம் வீரப்பனுக்கு எழுபது எம்எல்ஏக்களின் ஆதரவு இருந்தது. அவர் சட்டசபைக்குள் நுழைந்தால் எழுபது எம்எல்ஏக்களும் எழுந்து நின்று வணக்கம் வைப்பார்கள். இது எம்ஜிஆருக்கு நன்றாகவே தெரியும். அதே சமயம் ஆர் எம் வி தனக்கு எதிராக போவார் என்று எம்ஜிஆர் நம்பவில்லை. அதனால் நடராஜன் ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கு எம்ஜிஆர் மசையவில்லை. ஆர் எம் வீரப்பன் அப்படி கலகம் செய்தால் சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை சந்திப்பேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். ஆர் எம் வீரப்பனின் அதிகாரத்தை பறித்த நடராஜன் ஜெயலலிதா கூட்டணியால் துணை முதலமைச்சர் என்ற அதிகாரத்தை கைப்பற்ற முடியாமல் போனது.
தலைநகரம் எம்ஜிஆருக்கு தந்த அவமானம். எம்ஜிஆர் இரண்டாவது முறையாக அமெரிக்கா சென்றார். இந்த முறை கட்சிக்குள் ஜெயலலிதாவை எதிர்க்க வலிமையான எதிரிகள் யாரும் இல்லை. இருந்த எதிரிகளிடம் ஜெயலலிதாவை எதிர்க்க அதிகாரம் இல்லை. ஆர் எம் வீரப்பன் உள்பட பத்து பேரின் பல்லை பிடுங்கி இருந்தார் எம்ஜிஆர். இது ஜெயலலிதாவிற்கு அசுர பலத்தை கொடுத்தது. ஜெயலலிதா நடராஜன் சசிகலா கூட்டணி அடுத்த கட்ட வேலைகளை விறுவிறுவென தொடங்கியது. எம்ஜிஆருக்கு என்ன பிரச்சனை, அவர் எவ்வளவு நாட்கள் உயிரோடு இருப்பார் என்பதை நடராஜன் விசாரிக்க ஆரம்பித்தார். அமெரிக்காவில் ஜப்பான் டாக்டர் ஹான் என்பவர் எம்ஜிஆருக்கு சிகிச்சை கொடுத்து வந்தார். அதனால் அவரிடமிருந்து எம்ஜிஆர் பற்றிய தகவல்களை பெற தனது கிழக்காசிய நண்பர்கள் மூலம் நடராஜன் முயற்சித்தார். அவர்கள் விசாரித்து சொன்னதில் எம்ஜிஆருக்கு இனிமேல் சுத்தமாக பேச்சு வராது, ஆனால் அவருடைய வாழ்நாள் கணக்கை பற்றி எதுவும் சொல்ல முடியாது என்ற தகவல் மட்டும் நடராஜனுக்கு கிடைத்தது. கிடைத்த தகவலை கொண்டு ஆட்டத்தை வெற்றிகரமாக ஆடுவதற்கு போதும் என்று முடிவு செய்த நடராஜன் டெல்லியில் லாபி செய்ய ஜெயலலிதாவை பணித்தார். நடராஜனின் யோசனைப்படி டெல்லி பறந்த ஜெயலலிதா தன்னை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். ஜெயலலிதாவின் கோரிக்கைகளை டெல்லி இப்போது கொஞ்சம் கனிவோடு பரிசளித்தது. ஜெயலலிதா ராஜீவ் நட்பு அதற்கு காரணமாக அமைந்தது. தன்னை நோக்கி முதல்வர் நாற்காலி நகர்ந்து வருகிறது என்று ஜெயலலிதா நம்பினார். அதே நேரத்தில் எம்ஜிஆர் கொஞ்சம் குணமடைந்து மீண்டும் தமிழகம் திரும்பினார். நடராஜனும் ஜெயலலிதாவும் டெல்லியில் செய்த லாபி எம்ஜிஆர் கவனத்திற்கு சென்றது. அதை முறியடிக்க அவரே நேரடியாக கிளம்பி டெல்லி சென்றார். தலைநகரம் கசப்பான அனுபவங்களோடு எம்ஜிஆரை வரவேற்றது. அதை தன் வாழ்நாள் அவமானமாக கருதினார் எம்ஜிஆர். ஜெயலலிதாவை கட்சிக்குள் வளர்த்து விட்டதற்காக வழக்கம் போல் வருத்தப்பட்டார் எம்ஜிஆர். டெல்லியில் நடந்தவை என்ன? தொடரும்.